أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் வசீத். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலகம் முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், தெருக்களில் சுற்றித் திரிகின்ற நாய்களை கொலை செய்து விடலாம் என்ற ஒரு கூட்டமும், அதன் மீது கருணை காட்ட வேண்டும் என்று இன்னொரு கூட்டமும் கருத்து பரிமாறிக்கொள்வதை சில இடங்களில் மோதலாக வெடித்து விடுவதை அன்றாட செய்திகளிலே நாம் எல்லாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இஸ்லாம் எல்லா படைப்புகளுக்கும் உரிய கடமைகள் என்ன என்பதை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு மனிதன் தனக்கான கடமையை எப்படி தெரிந்து கொள்வது அவசியமோ அதுபோல தன்னை சுற்றி இருக்கின்ற பெற்றோர்கள், பிள்ளைகள், உறவுகள், சொந்த பந்தங்கள், ஊரார்கள், அனைத்து மனிதர்கள், மனிதர்களை கடந்து இருக்கக்கூடிய ஏனைய படைப்புகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உண்டான கடமை நமக்கு என்ன என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்த தவறவில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், நாயை செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடாது என்று சொல்லித் தருகிறார்கள். பூனைகளை வளர்க்கிறார்கள், அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது.
பூனை ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று அசுத்தமாக ஆகாது. நாய் வாய் வைத்தால் அது அசுத்தமாக மாறிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், நாயை செல்ல பிராணியாக அலங்காரத்திற்காக அல்லது பெருமைக்காக என்ன செய்யக்கூடாது, வளர்க்கக்கூடாது. அதே நேரத்தில் நாயை வளர்ப்பதே கூடாது என்று மார்க்கம் சொல்லலை. சில விஷயங்களுக்காக வேண்டி, சில தேவைகளுக்காக வேண்டி என்ன செய்யலாம், நாயை வளர்ப்பதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அது சில தேவைகள் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பின்பு பார்க்கலாம். ஆக செல்ல பிராணியாக அலங்காரத்திற்காக பெருமைக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது, நாய்களை வளர்க்கக்கூடாது. ஏன் வளர்க்கக்கூடாது என்பதற்கு மார்க்கத்தின் பார்வை ஒன்றாக இருந்தாலும் இன்றைய அறிவியல் உலகம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, நாயின் மூலமாக நாய் ஒரு மனிதனை கடித்து விட்டால் Rabies என்று சொல்லக்கூடிய நோய் அந்த மனிதனை தொற்று விடுகிறது. அதனால் உயிர் போகக்கூடிய நிலை ஏற்படுகிறது என்பதாக மருத்துவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. நாய் கடித்ததினால் உயிர் இழப்பு என்று வெறுமனை பார்ப்பதை விட நாயினுடைய பல்லில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை விட ரொம்ப மோசமான விஷம் அதனுடைய எச்சிலில் இருக்கிறது. மருத்துவர்கள் ரொம்ப அழகாக சொல்வார்கள், நாயினுடைய அந்த உமிழ்நீர் இருக்கிறத எச்சில், அதன் மூலமாகத்தான் Rabies நோய் என்பது பரவுகிறது. அது மனிதனுடைய மூளையை தொடுவதற்கு, பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு சுமார் ஆறு மாதம் காலம் கூட எடுத்துக்கொள்ளும் என்பதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. ஒரு பாம்பு தீண்டிருச்சு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய விஷத்தன்மை உடனடியாக உடலில் தெரியும். ஆனால் ஒரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால், அல்லது நாயினுடைய உமிழ்நீர் அதனுடைய எச்சில் நம்முடைய உடலுக்குள் இரத்தத்தோடு கலந்து விட்டது அப்படின்னு சொன்னால் அதனுடைய தாக்கம் ஏற்படுத்துவதற்கு ஆறு மாத காலம் கூட எடுத்துக்கொள்ளும். சாதாரணமாக நாம் நினைக்கிறது என்ன, லேசான காயம்தான், பெருசாக ரத்தம் வரல அப்படின்னு சொல்லி சாதாரணமாக எடுத்துக்கொள்வது உண்டு.
இரண்டு மூன்று நாட்கள் பார்ப்போம், ஏதாவது அரிப்போ அல்லது வீக்கமோ இருந்தால் நாம் டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்களும் உண்டு. அன்பானவர்களே, நாய் கடித்து மூன்று மாதம் கழித்து கூட அதனுடைய பாதிப்பு வெளிப்பட்டு மனிதன் இறந்த நிகழ்வுகள் ஏராளம் தளங்களிலே வலம் வருவதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு விஷயத்தை நாம் விளங்கணும். நாய் கடித்தால் அதனுடைய பாதிப்பு வெளியாகுவதற்கு ஆறு மாதம் கூட ஆகலாம். அதனால் அது போன்ற பாதிப்பு யாருக்காவது ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக என்ன செய்யணும்? அதற்கான சிகிச்சையை நாம் எடுத்துக்கொள்ளணும். அல்லாஹு தாலா அதிலிருந்து நம்மவர்களை பாதுகாப்பான. வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு. உதாரணமாக, வீட்டில் வளரக்கூடிய நாய் உணவு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் அதனுடைய எச்சில் என்ன செய்யும்? அந்த பாத்திரத்தில் படும். அல்லது உணவில் என்ன செய்யும்? வாய் வைத்து விடும். இந்த பாத்திரத்தையோ உணவையோ நாம் என்ன செய்யக்கூடாது? ஒரு பொழுதும் உடனடியாக பயன்படுத்தக்கூடாது. அப்போ அதை பயன்படுத்துவதற்கு என்ன வழிமுறை? உணவை தூரப்படுத்த நம்ம தூரம் போடலாம். ஒரு பாத்திரத்தில் நாய் வாய் வச்சிருச்சு, அப்படி என்ன செய்யறது? அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், அந்த பாத்திரத்தை ஏழு முறை தண்ணீரால் சுத்தப்படுத்தணும். அதில் முதல் முறையோ அல்லது கடைசியாகவோ மண்ணை கொண்டு சுத்தப்படுத்த வேண்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், இன்றைய ஆய்வாளர்கள் மருத்துவர்கள் கூட அந்த நாயினுடைய எச்சிலில் இருக்கக்கூடிய கிருமிகள் எதை கொண்டும் சுத்தப்படுத்த முடியாது, மண்ணால் மட்டுமே சுத்தப்படுத்த முடியும் என்று மருத்துவ உலகம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் நாயை படைத்தார். அதனுடைய தன்மைகளை அறிந்தவன் அல்லாஹ். அல்லாஹ் தான் இறை தூதரை நமக்கு தந்தான். அந்த தூதரின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி இதற்கான மருந்து இது என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அப்ப நாயினுடைய வாய் ஒரு பாத்திரத்தில் பட்டுவிட்டால் என்ன செய்யணும்? ஏழு முறை தண்ணீரால் கழுக வேண்டும். அதில் முதல் முறையோ அல்லது கடைசியாகவோ மண்ணை கொண்டு அந்த பாத்திரத்தை நாம் சுத்தப்படுத்தணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. உணவு பண்டங்களில் வாய் வைத்து விட்டால் அந்த உணவை என்ன செய்யணும்? அப்புறப்படுத்தணும், நாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனுடைய வீடுகளில் பல பிராணிகள் வளர்க்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். சில பேர் கிளி வளர்ப்பாங்க, சில பேர் பூனையை வளர்ப்பாங்க, சில பேர் சின்ன சின்ன பறவைகளை வளர்ப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் நாய் என்பது அது செல்ல பிராணி அல்ல, அது செல்ல பிராணி அல்ல. சில பேர் என்ன செய்கிறாங்க, தான் படுக்கக்கூடிய படுக்கை அறை வரைக்கும் மெத்தையில் கூட அந்த பிராணியை, நாயை படுக்க வைத்துக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். பாசத்தை வெளிப்படுத்துகிறோம் என்கிற எண்ணத்தில் அதோடு முத்தமிட்டுக் கொள்வதையெல்லாம் தளங்களிலே நாம் நாம் பார்க்கும்போது இஸ்லாம் அற்புதமான மார்க்கம், எல்லாவற்றுக்கும் வழிகாட்டக்கூடிய மார்க்கம். மார்க்கம் சொல்கிறது செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மலக்குமார்கள் நாய் இருக்கக்கூடிய வீட்டிற்கு வரமாட்டார்கள். கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் வருவதாக வாக்களித்திருந்தார்கள், ஆனால் வரலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப சங்கடம். ஏன்னா சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க, ஆனால் வரலையே அப்படிங்கிற கவலை ஏற்பட்டது. ஆனால் அவர்களுடைய வீட்டிற்குள் ஒரு நாய் ஏதோ ஒரு தருணத்தில் வந்து நுழைந்திருந்தது. அதை அப்புறப்படுத்திய பின்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை ஹதீஸுகளில் நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட கேட்டாங்க, ஏன் நீங்கள் சொன்னபடி அந்த நேரத்துக்கு வரல அப்படின்னு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உருவப்படமும் நாயும் இருக்கும் இடத்திற்கு நாங்கள் வரமாட்டோம் என்பதாக தெளிவுபடுத்தினார்கள் அப்படிங்கிற செய்தியை ஹதீஸுகளை நாம் பார்க்கும்போது, செல்ல பிராணியாக யார் நாய்களை வளர்க்கிறார்களோ அவருடைய வீட்டிற்கு ரஹமத்துடைய மலக்குமார்கள் எப்படி வருவார்கள்? வீட்டில் கஷ்டம், மன உளைச்சல், பல பிரச்சனைகள் என்று புலம்பக்கூடிய மனிதன் இதையும் என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். மலக்குமார்கள் வரமாட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரஹமத்து மலக்குமார்கள் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தரக்கூடியவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, அப்ப நாம செல்ல பிராணியாக நாயை வளர்ப்பதற்கு அல்லாஹ்வால் அல்லாஹ்வுடைய ரசூலால் தடை செய்யப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்தது.
என்ன காரணம்? டெல்லியில் கடந்த பதினொன்றாம் தேதி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு மாணவி நாயால் கடிபட்டால் உயிர் இழந்தாள். அப்போ உச்சநீதிமன்றம் சொல்லுது, டெல்லியினுடைய அனைத்து தெருக்களிலும் எந்த நாயும் இருக்கக்கூடாது, நாயை வளர்ப்பவர்கள் தன்னுடைய வீட்டிற்குள் வைத்து கொள்ள வேண்டும், தெருநாய்களை அதற்காக ஒரு காப்பகம் ஏற்படுத்தி அங்கே வைத்து கொள்ள வேண்டும், அதற்கு கருத்தடை செய்ய வேண்டும், நோய் தடுப்பு நோய் தடுப்பு ஊசி போட வேண்டும், அங்கே சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் தன்னுடைய உத்தரவை அது வெளிப்படுத்திய போது சில பேர் அதை ஏற்றுக்கொண்டார்கள், சில பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லுச்சு, இந்த விஷயத்தில் யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கராராக சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் அனைத்தின் மீதும் அன்பு காட்ட சொல்கிறது. இப்போ நாயை கொல்வதா அல்லது விட்டு விடுவதா? இதை சொல்வதற்கு முன்பு ஒரு விஷயத்தை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாயினால் பல இடங்களில் பல வகைகளில் மனிதர்களுக்கு தொல்லை ஏற்படுவதை தடுக்க முடியாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் இந்தியாவில் முப்பத்தி ஏழு லட்சம் மக்கள் நாயால் கடிபட்டு இருக்கிறார்கள். முப்பத்தி ஏழு லட்சம் ஒரு வருஷத்தில். அதில் பலர்கள் மருத்துவரின் உதவி கொண்டு அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு உயிரை பாதுகாத்து கொண்டார்கள். முன்னூற்றி ஐந்து நபர்கள் தன்னுடைய உயிரை பலி கொடுத்தார்கள். அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது சின்னஞ்சிறு பிள்ளைகள் என்பதை செய்தித்தாள்களில் நாம் பார்க்கும்போது, பெற்ற பிள்ளையை கனவோடும் மகிழ்வோடும் எல்லா தாய்மார்களும் வளர்த்து கொண்டிருக்க, தெருக்களில் சுற்றித் தருகின்ற நாயால் தன்னுடைய பிஞ்சு குழந்தை அதனுடைய உயிரை பலி கொடுக்கிறது என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களை நாம் யோசிக்கணும். இப்போ இதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன அப்படின்னு சொன்னால், மனிதனுக்கு தொல்லை தரக்கூடிய நாய்களை அங்கிருந்து நாம் என்ன செய்யணும், அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு நேரத்தில் நாய்கள் அதிகமான போது அவைகளை கொலை செய்யும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் சொல்றாங்க, மதீனாவிலும் சரி அதற்கு சுற்றுப்புறங்களிலும் சரி நாய்களை நாங்கள் கொன்று குவித்தோம். சஹீஹான ஹதீஸ். சிலர்கள் நபியிடத்தில் வந்தாங்க, யார சொல்லலாம், எங்களுடைய சில பாதுகாப்பிற்காக வேண்டி, வேட்டைக்காக பாதுகாப்பிற்காக அந்த நாய்களை வளர்க்க அனுமதி கொடுங்கன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அனுமதி கொடுத்தார்கள். ஏன்னா வேட்டையாடுவதற்கு நாய் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம்.
அதை எப்படி பயன்படுத்தணும்? அந்த நாயை அந்த நாய்க்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமானது. ஒரு முயலை வேட்டையாடி வரணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பற்கள் அதனுடைய சதையில் படாத அளவிற்கு அதை பிடிச்சிட்டு வரணும். அதை கொஞ்சம் கடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் அதை சாப்பிடுவதற்கு மார்க்கத்தில் தடை. நாம் எந்த நாயை வேட்டைக்காக வேண்டி பயிற்சி கொடுத்து பழக்கப்படுத்தி இருக்கிறோமோ அதோடு பயிற்சி அளிக்கப்படாத ஒரு நாயும் ஒன்றா போகுது அப்படின்னு சொன்னால் அந்த உணவை என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. வேட்டைக்காக சென்ற அந்த பிராணியை அனுப்புகின்ற போதே அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அனுப்ப வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நாய் தான் என்ன செய்யுது? வேட்டையாடி ஒன்றை கொண்டு வருகிறது, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான ஒன்றை பிடித்து வருகிறது என்று சொன்னால் அதை சாப்பிடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அப்ப இது போன்ற விஷயங்களுக்காக வேண்டி பயன்படுத்த அந்த சஹாபாக்கள் கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க. விவசாய நிலங்கள் வச்சிருக்கிறாங்க, காட்டு பன்றிகள் மூலமாக அல்லது வேறு பல மிருகங்களின் மூலமாக விவசாயத்திற்கு சேதம் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் காவலுக்கு என்ன செய்யலாம்? நாய்களை வைத்து கொள்ளலாம். அல்லது தனி வீடாக இருக்குது, திருடர்களுடைய பயம் இருக்குது, பாதுகாப்பிற்காக வேண்டி நாய்களை என்ன செய்யலாம்? தாராளமாக வளர்க்கலாம். நாம் என்ன கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அதை செல்ல பிராணியாக நாம் என்ன செய்யக்கூடாது? வீட்டிற்குள் அனுமதிக்க கூடாது. அதை வெளி இடங்களில் என்ன செய்யணும்? அதற்கென்ற ஒரு இடத்தை அமைத்து அதற்கு அந்தந்த நேரத்தில் உணவு கொடுத்து அதற்குண்டான கடமை நமக்கு என்னவோ அந்த கடமை என்ன செய்யணும்? நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த தேவைகள் அல்லாமல் வேட்டைக்காக, பாதுகாப்பிற்காக அல்லது விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காக சில பேர் ஆடுகள் அதிகமாக வச்சிருப்பாங்க. மற்ற விலங்குகளால் அல்லது மற்ற தெரு நாய்களால் பாதிப்பு வரக்கூடாது, ஆடுகளை கடித்து விடக்கூடாது என்பதற்காக பயிற்சி கொடுக்கப்பட்டு தான் ஒரு நாய் வளர்த்து என்ன செஞ்சிருப்பாங்க? ஆடுகளை பாதுகாப்பதற்காக சில பேர் வச்சிருப்பாங்க. இந்த தேவைகள் அல்லாம செல்ல பிராணியாக ஒரு மனிதன் நாய்களை வளர்ப்பானையானால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு கீரத்து அளவிற்கு நன்மைகள் அவனிடத்தில் இருந்து குறைந்து கொண்டே வரும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கீரத் அப்படின்னா என்னங்க? உஹது மலை அளவுக்கு உண்டான நன்மை. நாம் எவ்வளோ நன்மை சேகரித்து வச்சிருக்கிறோம். தொழுகையை கொண்டு, தான தர்மங்களை கொண்டு, நோன்பு நோற்பது கொண்டு, பிற மனிதனிடத்தில் அன்பாக பேசுவது கொண்டு, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கொண்டு, இன்னும் பல நன்மையான காரியங்களை கொண்டு நம்முடைய பட்டியலில் எவ்வளோ நன்மை இருக்குதோ அந்த நன்மையிலிருந்து என்ன செய்யும்? ஒவ்வொரு நாளும் ஒரு கீரத்து அளவுக்கு, ஒரு உஹதுமலை அளவுக்கு நன்மை குறைந்து கொண்டே வரும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதனால் நாய் வளர்ப்பது நம்முடைய நன்மைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பானவர்களே, பொதுவாகவே நாய்க்கு ஒரு குணம் உண்டு. நாமெல்லாம் சொல்வது உண்டு, நாய் நன்றி உள்ள ஜீவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் மூன்று இடங்களில் நாயை பற்றி பேசுகிறார். சூரத்துல் கஹ்ஃப் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை என்ன செய்வாங்க, நம்ம மக்கள் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவாங்க. அது குகை வாசிகள் தொடர்பாக அந்த சூறாவில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பேசுகிறார். ஒரு இடத்துல துருக்கி பகுதியில் இறை மறுப்பு என்பது தலை தூக்கிய தருணம். அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அங்கே பரவிய நேரம். சில இளைஞர்கள் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனால் தான் வாழ்வதற்கு இந்த இடம் சரியானது இல்லை என்பதை புரிந்து கொண்ட அந்த இளைஞர்கள் அந்த இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றாக சேர்ந்து போனாங்க. சென்றவர்கள் ஒரு குகையில் தங்கினாங்க. அவர்கள் சென்ற நேரத்தில் அவர்களில் ஒருவருடைய வேட்டு நாயும் அவர்களோடு பின்தொடர்ந்து வந்துச்சு. இந்த இளைஞர்கள் குகைக்குள் சென்றார்கள். ஒன்றாக வந்த அந்த வேட்டை நாய் அந்த குகையினுடைய வாசல்லையே அமர்ந்து அது அமர்ந்து கொண்டது. அல்லாஹ் ரபில் ஆலமீன் அவர்களுக்கு கிருபை செய்ய நாடினான். குர்ஆன் நமக்கு சொல்கிறது, முன்னூற்றி ஒன்பது ஆண்டு காலம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தூக்கத்தை கொடுத்தான். முன்னூற்றி ஒன்பது ஆண்டு காலம் அவர்கள் தூங்கினார்கள், குர்ஆன் சொல்லும் செய்தி. ஏன்னா அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக எந்த தொல்லையும் இவர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சான். இவர்களை பாதுகாத்தான் என்பது அதிசயம் அல்ல, அவர்களோடு வந்த நாயையும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தூங்க வைத்தான் என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த நல்லோர்களுடைய சகவாசத்தில் ஒரு மனிதன் இருந்தால், மனிதனை கடந்து நாயாக இருந்தாலும் அதற்கும் ஒரு கண்ணியமான வாழ்க்கை உண்டு என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய நேரத்தில் அன்பானவர்களே, நாய் என்பது அது நன்றியுள்ள ஜீவன்தான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆனால் அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? அழகுக்காக வேண்டி அல்லது செல்ல பிராணி என்கிற நிலையில ஆடம்பரத்தினுடைய அடையாளமாக நாம் வளர்க்கக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, நாய்களை விற்கக்கூடியவர்களும் உண்டு. நாயில பல ரகம் இருக்குதா இல்லையா? அதில் சில நாய்களை வளர்த்து என்ன செய்வாங்க, விற்பனை செய்து வியாபாரமாக பார்க்கக்கூடிய மனிதர்களும் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், நாய்களை விற்கக்கூடிய அந்த காசு இருக்கிறதே அது தடை என்று சொன்னார்கள். அந்த காசை பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் தடை உண்டு. ஆனால் மார்க்கம் அனுமதித்த நாய்கள் இருக்கிறதே, வேட்டையாடுவதற்காக, பாதுகாப்பிற்காக, அல்லது விவசாய நிலங்களை ஆடு மாடுகளை பாதுகாப்பதற்காக நாய்களை பயன்படுத்துகிறார்களே, அப்படிப்பட்ட நாய்களை விற்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ளணும். அன்பானவர்களை, சுருக்கமாக அல்லாஹ் அன்பாளன், அனைத்தின் மீதும் அன்பு காட்டக்கூடியவன். மனிதனுக்கு சொல்லும் செய்தியும் அதுதான். நீங்கள் பூமியில் உள்ளவற்றின் மீது இரக்கம் காட்டுங்கள், வானில் உள்ள அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம் மீது இரக்கம் காட்டுவார். அதனால நாயின் மீதும் என்ன செய்யணும்? அன்பு காட்டணும், அதன் மீது இரக்கப்படணும். அதே நேரத்தில் அவைகளின் மூலமாக தொல்லைகள் வந்தால் அல்லது வரும் என்கிற அச்சம் இருந்தால் அவைகளை என்ன செய்யணும்? அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். அவைகளை நாம அப்புறப்படுத்தணும் அல்லது அவைகளை கட்டுப்படுத்தணும். தடுப்பூசி போடுவது கொண்டு அல்லது கருத்தடை செய்வது கொண்டு அவைகளை என்ன செய்யணும்? கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. நாயின் மீது இரக்கம் கொள்வதாலும் நமக்கு நன்மை கிடைக்கும். இஸ்ரவேலர் காலத்தில் வாழ்ந்த ஒரு விபச்சாரி பாதையில் வர்றா, ஒரு நாய் கிணற்றை சுற்றி வருகிறது. கடுமையான தாகம், ஆனால் கிணத்துக்குள்ள தண்ணி இருக்குது. நாய் என்ன செய்யுது? கிணற்றை சுற்றி வருது. அந்த பெண்மணி என்ன செஞ்சா, காலில் அணிந்திருந்த காலுறையை கழற்றி அந்த தண்ணீரில் நனைத்து அந்த நாய்க்கு தாகத்தை தணித்தாள். அவளுடைய இந்த காரியம் அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தியது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அந்த விபச்சாரியாக இருந்த அந்த பெண்மணிக்கும் சொர்க்கத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனுக்கு இடையூறு தராத வகையில் நாய் இருந்தால் அதை நாம் எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது. ஆனால் நாய்களின் மூலமாக நம்முடைய கால்நடைகளுக்கோ நம்மவர்களுக்கோ பிரச்சனை எழும் என்று இருந்தால் அவைகள் என்ன செய்யணும்? அப்புறப்படுத்தணும். அதே நேரத்தில் வெறி நாயாக இருக்குது, அல்லது நோய் தொற்று உள்ள நாயாக இருக்குது, அவைகளை அவசியம் என்ன செய்யணும்? அப்புறப்படுத்தியே தீரணும். ஏனென்றால் அதன் மூலமாக எப்பொழுது வேண்டுமானாலும் மனிதனுக்கு இடையூறு ஏற்படலாம். சில நேரங்களில் உயிர் பறிபோகுவதற்கும் அவைகள் காரணமாக அமையும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இஸ்லாம் நமக்கு எல்லாவற்றுக்கும் தீர்வை சொல்கிறது. இது போன்ற நாய்களுக்கும் மார்க்கம் நமக்கு தெளிவான சட்டங்களை வகுத்து தந்திருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் இறை கடமையை நிறைவேற்றக்கூடிய மக்களாக வாழ்கின்ற நசீபை தருவதோடு பிற படைப்புகளுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளில் மிகச் சரியாக நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரபில் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.